MKR பயலுக மண்டக்கரையான் சினத்தவளை பாரு என் சிங்கம் எங்க அண்ணே.
ஹலோ மருதமணி, நீ பெரிய ஆள் இல்ல, எங்க அண்ணன் மூலியமா தான் நீ பெரிய ஆள் ஆன. இதை நீ மனசுல வச்சுக்க. தேவையான வீடியோ போடாத, நீ மனசுல வச்சுக்க. ஒரு தடவை சொன்னா 100 சொன்ன மாதிரி எங்க அண்ணன்.
MKR பயலுக கொடூரமா. நான் முத வச்ச பேர் இதெல்லாம். மண்டக்கரையான், செனத்தவளை, உரிச்சான் வயிறு, இறைவா, பாவாடை,
மண்ட பூனை.
வாவ் மிஸ்டர் கங்காரு ஏங்க அருமை அருமை. என் அன்பு உறவுகள், MVC புரம் முத்தாலம்மன் குழு சீட் சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி நன்றி, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா 501 ரூபாய்க்கு இத்த தண்டி பேப்பர்ல எழுதுனவாரு. நீதான் என் பெரிய பையன், நீ நல்லா இரு. வாழ்த்துக்கள். எதுல விட்டேன்?
வாயில.
கொஞ்சம் இருங்க, பல்லு விளக்கிட்டு வரேன். ஐயா காளியத்தா மாரியத்தா எல்லா ஆத்தாவும் நம்ம சொந்த ஆத்தாதான். காளியத்தா மாரியத்தான்னு பல ஊரிலே பல அவதாரத்தில் இருக்கிறார் என்னுடைய தாய். அத்தனை யார்? அன்னை ஆதிபராசக்தி சிவனுடைய மனைவி தான் இத்தனை அவதாரம். சிவபெருமான் தான் முனியன். எல்லாம் அது நன்றாக தெரிய வேண்டும். பெண்கள் தாய்மார்கள் அத்தனை பேருமே பத்தியில் சிறந்தவர்கள். பெண்களே நீங்க தான் பத்தியில் சிறந்தவர், ஆம்பளை உரம் சூடத்தில் சிறந்தவர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சாமி பக்தி என்பது ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். தாய்மார்கள் பூரா வாரம் 7 நாள் நீ விரதம் இருந்தேன்னா உன் புருஷியா அங்கிட்டு பக்கத்துல விரதம் இருந்துருவியா, அவ்வளவுதான். அவன் என்ன செய்வான்? 5 வாரம் என் தங்கச்சியை சிரிப்பை பாரு, கெக்க சிச்சுக்க, எதுக்கு விரதம் இருக்க? அப்புறம் யார்ட்டையாவது பேசுனா விளக்க மாத்த தூக்கிட்டு நிக்கிறது. எவள்டடா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புனா ஆட்டா போடுறா, நீ இங்கிருந்து அம்பா விடுற, அப்புறம் என்ன கம்பா விடுவேன்? இந்த ஆண்கள் பூரா எப்பயுமே தமிழுடைய நிறமே கருப்பு தான். இதுதான் அழகு. என் சிங்கம் பூரா அழகு. இதுல கணேஷ் போல ஒரு ஆள் இருந்தா கைதுக்குவே. ஏ தாய், இப்ப நான் சொன்னா நீங்க சிரிப்பியலே. கணேஷ் போல போட்டு உங்க வீட்டுக்காரன் முத்தம் கொடுக்க வந்தா மணக்குமாத்தா? சீ ரெட்ட நாய் பீவாசம் வரும். அதுலயும் ஒருத்தன் பக்கத்துல வந்துட்டு, ஏய் சுமிதா ஒரு கிஸ் அடிச்சுக்கிறேன்டா, அதுவும் அப்பா அம்மா போட்டுமுடா, அது வரைக்கும் மண்டை காயுதுறான்னு போயலைய போட்டு கொட்டி அவன் இப்படின்னு போனேன். அந்த பிள்ளை பக்கத்துல உடனே வாடை அடிச்சு அந்த பிள்ளை வெட்டி அத்தி குச போட்டேன்னு போயல. ஐயா மைக்கில் வாலிமைங்க.
ஏவுகணை நாயகன், இளைஞரோட எழுச்சி நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா புகழை பாடிவிட்டு பிறகு வருகிறேன். ஐயா இங்க இருக்கிற தூக்கிட்டு போய் ஏதாவது செய்ய முடியுமா? நாடகத்தை கருத்து விடுவார் இவர். சார் போய் சிங்கம். Hello hello Thenpandi medical மிராக் தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேஜபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்துனுக்காரு பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பெய்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்குனி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா எதன் பாண்டி ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பெய்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்கே உள்ள பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம்.
கள்ளிவளம் தந்தாரையா உங்களை கனவு காண சொன்னாரையா. தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருக்காரு பெய்கரும்பா
பின் மீது அங்க வானத்தில கனையேவினார், தமிழக மண் மீது புகழ் துவினார்.
விண் மீது அந்த வானத்தில கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம் எதன் பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் எங்கே இருக்காரு?
ராமநாடு ராமேஸ்வரம் எங்க இருக்காரு?
சொந்த ஊரு பேய்க்கரும்பா ஐயா படுத்திருக்காரு.
சொந்த ஊரு பெய்கரும்பா படுத்திருக்காரு.
அவர்தான் அப்துல் கலாம், ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன். இந்தியாவில் உள்ள எத்தனை மாநிலங்கள் ஏவுகணை நாயகனை மறந்தாலும் இந்த தமிழகத்தில் உள்ள என் தமிழ் உறவு மட்டும் இந்த உலகம் உள்ளவரை ஏபிஜே அப்துல் கலாமை நாங்கள் மறக்க மாட்டோம். உலக நாடுகளை புறம் தன்வசம் திரும்பி பார்க்க வைத்த ஒரு தமிழன் யார் என்றால் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. என் தம்பிகளெல்லாம் இடியப்பம் என்று சொன்னால் கைதட்டுவான். அப்துல் கலாம் என்றால் எரிச்சலாத்தான் இருக்கும். தம்பி அப்துல் கலாம் என்ன செஞ்சார்? Coupling hose. அப்ப நாடு வல்லரசாயிரம் புழு புழுன்னு இருக்கும். அப்துல் கலாம் ஐயா நல்ல மனிதர். அன்றே இறைவன் அவரை கூட்டிச் சென்றார் மேலோகத்துக்கு. அவர் மட்டும் இருந்தாருன்னா இவங்களை பூரா எழுதி வச்சு செத்துருப்பார். இடியப்பம் இருப்பாங்க, குத்திக்கிட்டு செத்துருப்பார். அப்துல் கலாம் ஐயாவை தொடர்ந்து போற்றுவோம், அவர் வழியை பின்பற்றுவோம். மாணவ செல்வங்களை என் தம்பியை பூரா நினைச்சு தெரிய, பள்ளிக்கூடம் போகக்கூடாது, சீரட்டு அடிக்கணும், தண்ணி அடிப்போம், ஊரு சுற்றுவோம், இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கிறீங்க. இன்றைய காலகட்டத்தில் படிக்காதவனுக்கு மரியாதை கிடையாது. 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் அப்பைங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த வழியெல்லாம். ஒரு விழாவை நடத்தக்கூடிய கஷ்டம் யாருக்கு தெரியும்னா அந்த விழாவை முக்கியஸ்தர்களுக்கு தான் தெரியும். அந்த வழிகள் அத்தனையும் இங்கே இருக்கவங்க பெரியவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அத்தனையும் ஒன்று சேர்த்து வரி போட்டு மேலக்காரவங்க நாடகக்காரவங்க மைச்செட்டுக்காரெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து ஊரை ஒன்று சேர்த்து திருவிழா வச்சு நாளை காலையில் கணக்கு பார்க்கும்போது இம்புட்டுக்கானு பையன் எந்திரிச்சு டீ செலவு எப்படி 7000 வரும்னு கேட்பேன். அதுக்கெல்லாம் அவங்க விளக்கம் சொல்லணும். ஆனால் அவர்கள் பட்ட கஷ்டம் இந்த இளைய சமுதாயத்துக்கு எப்போ தெரியும்னா அவங்க எந்த வயசுல இருந்து அந்த சேவையை செய்கிறாங்களோ அந்த வயசு வரும்போதே உனக்கு அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் தெரியும். பெரியவங்க இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. ஆதி பாட்டேன்னு ஒரு ஆள் இல்லைன்னா இந்த ஏனாபட்டியில் இத்தனை வாரிசுகள் உருவாக்கி இருக்குமா?
கிடையாது. எந்த ஊரும் யாருக்கும் சொந்த ஊர் கிடையாது. பூராமே இடம்பெயர்ந்து புழப்புக்கு வந்தவங்க. இந்த ஏனாவட்டியை நான் சொல்லுவேன், உங்களுக்கு இது சொந்த ஊர் கிடையாது. நீங்க வரலாற்றை கூட திரும்பி பார்க்கலாம். இதே உண்மை. பிழைப்புக்காக அன்று கிழவனும் கிழவியும் பிறஞ்சாஞ்சு வரையில எங்கே போய் தங்கலாம்னு இந்த ஏனாவட்டியில குடிசை போட்டு தங்கி இந்த சாமியே தஞ்சம்னு வாழ்ந்ததுதான் அந்த ஏனாவட்டி கிராமம். இதான் உண்மை, உண்மைதான். இந்த சொல்றாரு பாரு, சொந்த ஊர் உங்களுக்கு அறந்தாங்கி. கரெக்டா சொல்றேன்னா? இப்போ கொஞ்ச நேரத்தில் எல்லா சாமியும் இங்கே ஆடி வரும். முதல்ல நோட்டீஸை படிப்போம். என்ன கருத்திலும் புனல் வழங்கக்கூடிய தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் மணிக்குண்டு கிராமம் ஏனாபட்டி கிராமத்திலே நம்மளை எல்லாம் காத்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக முன்னிட்டு ஏனாபட்டி கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு ஒரு மனதோடு இந்த காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தி ஒரு மனதோடு இந்த நாடகத்தை வைத்திருந்தாலும் பக்கத்தூரிலிருந்து நாங்களும் இந்த கிராமத்துக்கு வருகை தருகிறோம் என்று வெளியூரிலிருந்து வருகை தந்து என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு, இதுதான் இந்த ஏனாபட்டி கிராமத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. எதுனா வெளியூர்லேருந்து இந்த மண்ணுக்கு வந்தே பாருங்க, அதே எனக்கு பெரிய சந்தோஷம். அதே பெரிய தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் இந்த மேடையில் லேசா அசைக்கும் நிகழ்வாம் பலகா மேடை கதம்பம் காமிக் எனும் நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அதை விமர்சையாக நடைபெறும். ஒரு சிலருக்கு தெரியாது, கதம்பம்ன்றாங்களே உள்ள கட்டிக்கிட்டு இருப்பாங்களா, வந்ததுக்கு தலைக்கு 50 ரூபாய்க்கு நம்ம தலையில வித்துட்டு போயிடுவாங்கன்னு நினைப்பீங்க. கதம்பம் என்றால் என்ன? மல்லிகைப்பூ என்றால் மல்லிகைப்பூ மட்டும் இருக்கும், கனாமரம் என்றால் கனாமரம் இருக்கும். ஆனால் அந்த கதம்பத்தில் தான் அத்தனை பூவும் சேர்ந்து கட்டுவார்கள் பூக்கடை வைத்திருக்கின்ற உறவுகள். இதிலே பாட்டும் இருக்கும், நகைச்சுவை இருக்கும், ஆட்டம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதனாலதான் அந்த நாடகத்துக்கு பெயர் கதம்பம் என்று வைத்திருக்கிறார்கள் முன்னை நடித்த எங்கள் சாம்பவான்கள். நான் இப்ப பேசிட்டு சாமி அழைச்சிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் போயிருவேன். அதுக்கப்புறம் ரெண்டு நடனம் அங்கே வருவாங்க. ஒரு புள்ள பார்த்தவனையே ஸ்வீட்டா இருக்கும், அது பேரு ராணி.
ராணி.
இன்னும் ஒண்ணு வரும், டெல்லி கிருமாடு விஜி. லேடிஸ் மங்க கிடையாது, அத்தத்தண்டி கொங்கை. இங்க வா, அது எங்க அக்கா தான். என்ன செய்யறது,
அக்காவத்தான் இவ்வளவு பெருமையா சொல்றியா?
புரோட்டாவில் சால்னா ஊத்தி சாப்பிட்டுருக்கு, பெருத்துருச்சு, தொட பெருத்துருச்சு. யார்கிட்ட சொல்லிடாதே, வந்து பாய்வா அவ.
அதான் மைக்கு போட்டு சொல்லிட்டியடா.
இந்த நாடகத்தில் நடிக்கவருக்கும் நடிகை சிகாமணிகள் தெம்மாங்கு பாடல் பாடுவதில் வல்லமை படைத்தவன், நகைச்சுவை செய்வதில் முன்னணி நட்சத்திரம் என் அன்பு தம்பி தொண்டி அருகாமல் உள்ள தினையத்தூர் மண்ணின் மைந்தன் கார்த்திக் ராஜா அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக்கொண்டு.
அதனை தொடர்ந்து நான் என்ன சொன்னாலும் காத்தை சாச்சுக்கிட்டே கேட்கிறான். என்னைக்கு குறும்பி தெரிக்க போதும் தெரியல. வருகின்ற பொழுதெல்லாம் நகைச்சுவை என்ற பெயரிலே சந்திரமதியாக அழுது கொண்டு வருவான் என்னுடைய மாணவன். நகைச்சுவை சூறாவளி, சிரிப்புக்கு சுத்தியல். எனது அன்பு மாணவன் காரியாவட்டி அருகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் சந்திரமதி புகழ் பெற்றவன் ஆனந்தராஜ் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்தோம்.
சந்திரமதி
அதுக்கு அடுத்தப்பாக வருகின்ற பொழுதே சிமிட்டி சிமிட்டி பார்த்துட்டு எங்கிட்டு பேசுறேனே தெரியாது. என்னுடைய மாணவன் தான், சும்மா கிடையாது. அவங்கள பூரா ஒன்று சேர்த்து இந்த கலையை சொல்லி கொடுத்தா நாளைக்கு என்னைய சட்டையை பிடிச்சிட்டு பாய் வாங்கி. இது என்னுடைய தலையெழுத்து, அவ்வளவுதான். என் அன்பு மாணவன் வந்திருக்கிறார். இந்த ஊர் அன்பை நாடி திண்டுக்கல் மண் கண்டெடுத்த பரத்குமார் அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக்கோ. பரத் ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வெளியே இருக்காங்க. ஆறுமுனிய கலையரசு, பின்பாட்டு முனியரசு, வெளியே போகக்கூடிய பவுன்ராஜ். என் அன்பு தம்பி. எல்லாரும் இங்கிருந்து பார்க்கும்போது ஆண்டிப்பட்டியிலே முட்டைக்கோசு மூடை ஏத்துற மாதிரி இருப்பேன். ஆனா வெகுளி. மூணாவது படிக்கிற பையன் கல்லை கொண்டு எரிஞ்சதுக்கு எனக்கு போன் அடிச்சு ஆளை கூட்டிட்டு அவனை அடிப்போம்ன்றேன். மூணாவது படிக்கிற பையன் எத்த தண்டி இருப்பேன், எருவு மாடு. அன்பு தம்பி தாய்ப்பாடல் பாடுவதில் இவனை மிஞ்சி ஒண்ணும் பண்ண முடியாது. பெற்ற தாயினுடைய பாட்டை அப்படி பாடுவேன். தாயின் சொன்னவனே பார்த்தீங்களா அரைப்பொடி கண்ணீர் வடிச்சிட்டேன். ஏன் வடிக்கிறேன்? காலையில் ரெண்டு உளுந்த வடை சேர்ந்து வாங்கி தருவேன் நடிக்கிறேன். தம்பி என்னடா ஒரு ஆள் படுத்து கிடக்கிற சாமி அண்ணவரா? ஏத்தா அது யாரு படுத்து கிடக்க மஞ்ச வேட்டி? ஏன் அண்ணே அண்ணே எந்திரிச்சு உட்காருனே. பொம்பளை வரும்போது எந்திரிச்சு உட்காரு, எங்க அண்ணன் தானே. அது எப்படி அசந்துருச்சு. என் அன்பு தம்பி பாடக்கூடிய தாய் பாடலுக்கெல்லாம் நீங்கள் அத்தனை பேருமே உங்களை அறியாம கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கைதட்டுவீங்க. பாடினதுக்கப்புறம் தட்டணும், யாரும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. புதுக்கோட்டை காவிரி நகரில் பிறந்து பூ கட்டக்கூடிய புனிதமான தொழிலை செய்து புண்ணியம் சேர்த்து விட்டு இங்கே எத்தனை அன்பு உள்ளங்களை இதயங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த TR Manikandan அவர்கள் ஆறுமுனிய பெண்பாடல். மணி
அண்ணே,
தேனி மாவட்டத்துக்கு இன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேருமே இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணே.
நானும் 21 வருஷமா அங்கிட்டு யாரையும் என்னை கூப்பிடல, உன்னைய தெரியாம கூப்பிட்டேன்.
விதி
போடா பேக்.
வாயை கிளறாதடா. நீ பாடும்போது பூரா வீட்டுக்கு அழுதுகிட்டு ஓடிட்டு அருவாக்கம் போட வரணும்.
சரி.
கண்ணீரை வலிச்செடுக்க. அம்மா பாட்டு பாடுப்பா, நானும் கொஞ்ச நேரம் அழுதுட்டு போறேன்.
சரிண்ணே.
என்னப்பா அழுதுட்டியாப்பா?
ஹலோ, எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணுமா அண்ணே?
ஏன் கண்ணீர் போகுண்டு அடிச்சு விடு, பாட்டை பாடுப்பா.
நல்ல எக்கோ வச்சு சார் போயினே. ஹலோ ஹலோ,
அம்மா பாட்டு சூப்பர் சூப்பர். ஹலோ ஹலோன்னு 3 தடவை அம்மாவை சொன்னேன் பாரு.
இன்னும் பாடவே இல்லடா.
அப்போ ஹலோ ஹலோன்ற.
ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பார்வ ஸ்டைலே.
Nice bro.
சிக்குவாலா சிக்குவாலா மயிலே ஓகே நாடி தூளே.
என்னன்னு என்னன்னு இன்னைக்கு மாமரத்து பச்சி எல்லாம் மாமரத்து பச்சி எல்லாம் என்னை பார்த்தா ராசானி ஆண்டிப்பட்டியில் சட்னி வச்சு திங்கும் போதும் கவட்டுக்குள்ளே பண்ணி முட்டிருச்சடோ. நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா? நல்லா காண்டாமிருகத்துக்கு மடு வச்ச மாதிரி இருந்துக்கிட்டு சுக்குவாலாம் மோந்துவா பாலாம் என்ன வாட்டு மாதிரி பாரு. இந்த இடியப்பா வச்சுட்டாங்க.
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவான் அம்மா பட்டக்கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கண்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சே, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ? ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்போனையும் எனக்கு எங்கே கிடை
வாயு ஓடவா என்ன சொல்ற?
என்னது?
அவன் தாண்டா சொன்னேன். 200. நன்றி. ஏப்பா இப்படிலாம் எப்படிப்பா யோசிக்கிறீங்க?
எங்க யோசிப்பாங்க அதெல்லாம்? எங்க யோசிப்பாங்க?
சீம கருவதேன். மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமரன் அடி பிச்சுராப்புல தலைதான் புரட்டா போடுற மாதிரி இருக்கான். அடி ஒரே அடிதான் நீர்.